234 தொகுதியிலும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இன்று நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், அணி தலைவர்கள் மற்றும் நகரம், ஒன்றியம், பகுதி கிளை செயலாளர்கள் இதையெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழக மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் கூட சொல்லலாம். நம்ம தலைவரோட ஒரு சொல்லுக்கு, அதாவது அவர் சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கும் சரி, அவர் சொல்கிற ஒரு வார்த்தைக்கும் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்குது, தமிழகம் ஃபுல்லாக அது எந்த அளவுக்கு செயல்படுதுன்றது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ எனக்கே வியப்பாக இருந்தது. ஆனால் இது ரொம்ப வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் இது கீப் ஆன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க நம்ம தோழர்கள், நிர்வாகிகள்லாம். ஆனால் இதை வந்து தமிழக வெற்றி கழகமானோன்னு என்னன்னு தெரியல, பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மக்கள் உள்ள அந்த விஷயம் போய் சேரும்போது, ஸோ ஒரு இடத்துல நம்ம ஒரு சுவிட்சு போட்டால் ஒரு ஃபேன் ஓடுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சுவிட்சு போட்டு 1000 ஃபேன் ஓடுனா எப்படி இருக்கும்? ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆமாங்க, இஃப்தார் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தலைவர் தளபதி பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தமிழகத்தில் இது தாக்கம் ஏற்பட்டது, ஸோ நம்ம தோழர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா தளபதி ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் YMCA ground நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து அது ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணிச்சு. அது அரசியல் வட்டாரத்தில் மட்டும் கிடையாதுங்க, பொதுமக்கள் நடுவில் கூட அது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? நம்ம தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதாவது தமிழகத்தில் 234 தொகுதியிலும் முஸ்லீம் சகோதரர்களை கூப்பிட்டு இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள்லாம் இதை பண்ணணும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெருசாக இம்பேக்ட் ஆகுமாலாம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு நேற்று தான் பார்த்தீங்கன்னா இது நியூஸ்லலாம் வந்தது, நானும் பார்த்துருந்தேன். ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் நம்ம மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு நம்மளும் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி பண்ணுறதுக்கான பிளானிங் டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரத்துக்குள்ளே அதை பண்ணணும்னா டேட் முடிய போகுதுன்றனால இந்த வாரத்துக்குள்ளே நம்ம கூட இருக்கிற முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, ஸோ இந்த லோக்கலில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம அந்த நிகழ்ச்சி பண்ணுறதுக்கான பிளானிங்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது, ஸோ காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் மேலே ஃபோட்டோஸ் வந்துட்டு இருக்கு. பிரதர், இந்த ஃபோட்டோ நீங்கள் உங்கள் சேனலில் போடுறதா போடுங்க, நம்ம எங்கள் ஏரியாவில் பண்ணுதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தராக அனுப்ப ஆரம்பித்தாங்க. பார்க்கும்போது வியப்பாக அந்த நேற்று தான்டா தலைவர் சொன்னார், அதுக்குள்ளே இவ்வளோ பேர் இவ்வளோ இடத்துல பண்ணியிருக்காங்களா என்னும்போது நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் கூட பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சென்னை, செங்கல்பட்டு, அதே மாதிரி திருச்சி, மதுரை, வேலூர், பல டிஸ்ட்ரிக்டில் பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இறங்கி வேலை செய்கிறாங்க. ஸோ அதான் சொல்கிறேன், தலைவர் ஒரு விஷயம் சொன்னால் உடனே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நடக்குது. அவங்கவுங்க கூப்பிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற முஸ்லீம் சகோதரர்களை கூப்பிட்டு நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா பிரியாணி கொடுக்குறதா இருக்கட்டும், ஸோ அந்த நோன்புக்கான விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாரும் பண்ணும்போது நிஜமாலே ஒரு எமோஷ்னலாக இருந்ததுன்னு சொல்லலாம். அண்ணன் சொன்னோன்னே இத்தனை பேர் பண்ணுறாங்களே, இன்னும் தமிழகத்தில் அண்ணன் என்னென்ன சொல்ல போகிறாரு, தமிழக மக்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு கட்சி, எப்போவுமே சொல்கிற விஷயம்தான், டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ எந்த கட்சியாக இருந்தாலும் தலைவர் சொல்லி அந்தந்த ஏரியாவில் அந்தந்த வட்ட செயலாளர்களோ அந்த பகுதி செயலாளர்களோ அந்த மாவட்ட செயலாளர்களோ அந்த மாதிரி ஈவெண்ட்டை நடத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முதல்வர் பிறந்த நாளுக்கு கொடுப்பாங்க, மாவட்டம் பிறந்த நாளுக்கு கொடுப்பாங்க, வட்ட செயலாளர் பிறந்த நாளுக்கு ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்களே தவிர மக்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏதாவது தொகுதியில் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை பார்க்கும்போது. எங்கள் தலைவர் எப்போவுமே அப்படிதாங்க. ஏதாவது இப்போ ஃப்ளட்டு டைமில் மழை பெய்கிற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பொதுச் செயலாளர்கிட்ட இருந்து மெசேஜ் வரும், இந்த ஏரியாவில் எங்கெங்கே மழை பெய்யுது நோட் பண்ணி சொல்லுங்கள், அங்கங்கே நம்ம தோழர்களை வச்சு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வேலைகளை பாருங்கள். இமீடியட்டாக நாங்கள் அவர் மெசேஜ் வந்து அடுத்த செகண்டே நாங்கள் ஃபீல்டில் இறங்கிடுவோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே எங்களை அந்த மாதிரி எங்கள் அண்ணன் ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ இந்த அறிவிப்பு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா பல இடத்துல பார்க்குறேன், அவ்வளோ பேர் அவ்வளோ கூட்டம். எப்படி நம்ம தலைவர் தளபதி பண்ணாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு ப்ரொசீஜரில் நாமக்கல் எல்லாம் பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அத்தனை இஸ்லாமிய சகோதரர்களை உட்கார வச்சு அந்த மாவட்ட செயலாளர் நடுவில் உட்காந்துருக்காரு. ஸோ அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் சேர்ந்து நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி பார்க்கும்போது நம்ம எல்லாருமே சமம், நமக்கு இந்த மதம் கிடையாது, இந்த ஜாதி கிடையாது, இந்த மொழி கிடையாது, அதெல்லாம் எல்லாமே தகர்த்து எரிஞ்சிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே ஒன்றுன்னு சொல்லி எல்லாருமே ஒன்றா உட்காந்து அந்த நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி பார்க்கும்போது மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அதான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கூடிய விரைவில் வில்லிவாக்கத்தில் நாங்களும் அதோட பிளானிங்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் 2-3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நிகழ்ச்சியை பண்ண போகிறோம். அதுவும் நம்ம சேனலில் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ அதனால தாங்க எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான், ஒரு ஆடியோ லான்ச்சில் ஏதோ ஒரு மீட்டிங்கில் எங்கள் அண்ணன் சொன்ன விஷயந்தான், தலைவன் சரியாக இருந்தால் தொண்டர்கள் சரியாக இருப்பாங்க, தலைவனே படு கேவலமாக இருந்தால் தொண்டர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஏய் நம்ம தாண்டா அது, நம்ம தாண்டா ரவுடிசம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பொதுச் செயலாளர் லாஸ்ட்டாக இந்த இஃப்தார் நிகழ்ச்சி முடிச்சோன்னா ப்ரெஸ்ஸாக மீட் பண்ணும்போது சொன்ன விஷயங்கள் அதிர்ச்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் 7 கொலைகள் நடந்திருக்கான். ஸோ அதெல்லாம் இமேஜின் கூட பண்ண முடியல. அது எப்படி பாசிபிள், எந்த பேசஸில் பண்ணுறாங்க, யாருக்கும் பயம் இல்லாமல் போச்சு. கத்தி எடுக்கிறோம், குத்துறோம், முடிக்கிறோம், போகிறோம், காசை வாங்குறோம், அப்படியே இருக்கிறாங்க. அது இந்த ஆட்சியில் மட்டும்தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி கூட நான் இந்த மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை, இப்படிலாம் நடந்திருக்குன்ட்டு. ஸோ இப்போ இதை கேட்கும்போது நிஜமாலே அவ்வளோதானா உயிர், அவ்வளோதான், அவ்வளோ சில்லியாக போயிடுச்சா? எனக்கு தெரிஞ்சு யாரும் பயப்படுறதில்ல.
அடிச்சுக்கலாம், கேஸ் வாங்கிக்கலாம், 10 நாளில் வெளியே வந்துடலான்னு இருக்காங்களா, என்ன ஹேங் ஓவர், அது என்னால் இமேஜினே பண்ண முடியல. ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு அதை பற்றி ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஷாக்கிங்காக இருந்தது. அதை எங்கள் பொதுச் செயலாளர் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதெல்லாம் இஃப்தார் நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு அவர் போகும்போது கொடுத்த பேட்டி அது. ஸோ அதனால் இந்த வீடியோ மூலிமா நான் தெரியப்படுத்துறது என்னென்னா, மேக்ஸிமம் பொதுமக்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன் ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் இந்த நேரத்தில் நான் தெளிவாக தெரியப்படுத்திக்கிறேன். தலைவர் ஒரு விஷயம் சொன்னார்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஒரு விஷயம் நடக்குது. இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி சொன்னார், அந்தந்த வட்டத்தில், அந்தந்த பகுதியில், அந்தந்த மாவட்டத்தில் அவ்வளோ பேர் இறங்கி பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி எங்கள் தலைவர் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்ல போகிறாரு. கரண்ட் இஷ்யூஸ்லேருந்து, ரோடு இஷ்யூஸ்லேருந்து, மக்கள் பிரச்சனைலேருந்து ஒவ்வொரு இடத்தும் இப்போ போராட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் தமிழகம் பார்க்காத போராட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பல மாவட்டத்தில் பல இடத்துல பண்ணாங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ரீசன் என்னென்னா, எங்கள் தலைவர் சொன்னார், அந்தந்த இடத்துல நம்ம இறங்கி பண்ண ஆரம்பிச்சோம். அதே மாதிரி இப்போ இஃப்தார் நிகழ்ச்சின்னு சொன்னார், எல்லா தொகுதியிலும் 234 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா கீப் ஆன் செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் பண்ணீங்களா, அந்த விஷயம் பண்ணீங்களா, இஸ்லாமிய சகோதரர்களை கூப்பிட்டு பேசுனீங்களா, இல்லை அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கூர்ந்து கவனிக்கிறாங்க. ஸோ நம்மளும் கூடிய விரைவில் அதை பண்ண போகிறோம். ஸோ இனிமேல் எங்கள் அண்ணன் கொடுக்குற ஒவ்வொரு அறிக்கையும் ஒவ்வொரு விஷயமும் நான் எங்ககிட்ட சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்காக இந்த ஊரில் எங்கள் வட்டத்தில் நாங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை இறங்கி பண்ணுவோம். அதனால தான் மேக்ஸிமம் இதை வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இது மக்களுக்கு தெரிஞ்சாதான் நாளை பின்ன ஓட்டு போடும்போது யோசிப்பாங்க. நம்ம எலெக்ஷனுக்கு ஒருத்தர் வராரு, ஓட்டு கேட்குறாரு, நம்ம ஓட்டை குத்துறோம், அப்புறம் ஆளே காணும்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் அந்த மாதிரி கிடையாதுன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறோம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள், மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இந்த இஃப்தார் நிகழ்ச்சி தான். 234 தொகுதியிலும் அண்ணன் சொன்னதுக்காக இறங்கி வேலை செய்கிற எங்கள் தோழர்கள் நாளைக்கு மக்கள் பிரச்சனைக்கு கூப்பிடாமலே வருவாங்க. இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் எங்கள் அண்ணன் சொன்னோன்னே இவ்வளோ இடத்துல, அதாவது ஒரு மரத்தோட கிளைகள் ஆடணும்னா ஒரு காற்று வரணும். அந்த காற்று எங்கள் அண்ணன் அந்த காற்று எங்கள் மேலே அடிச்சோன்னா அந்த இலைகள் எல்லாமே ஆடுது பார்த்தீங்களா. 234 தொகுதிகளிலும் அந்த இலைகள் ஆடுது. ஸோ இதோட ரிவ்யூ என்னன்றதை நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, அப்போ தான் நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி நம்ம இஃப்தார் நிகழ்ச்சியும் கூடிய விரைவில் நம்ம சேனலில் வருது. ஸோ பேக் டு பேக் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர் உள்ள வரை தமிழக வெற்றி கழகத்தை பற்றி எங்கள் அண்ணனை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
234 தொகுதியிலும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இன்று நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், அணி தலைவர்கள் மற்றும் நகரம், ஒன்றியம், பகுதி கிளை செயலாளர்கள் இதையெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்.
தமிழக சட்டம் ஒழுங்கு வந்து தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. எல்லாரும்
தினசரி கொலையுமா இருக்குது. அது எப்படி
கடந்த 2 நாட்களாக 7 படுகொலை நடு ரோட்டில் நடந்திருக்குது. அதுக்கு பதில் இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், தமிழக சார்
அதெல்லாம் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம்
சார் இந்த பக்கம்
சார் இப்படி பாருங்க சார். சார்
எக்காரணத்தை கொண்டு பின்தங்கன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏனென்று சொன்னால் எங்கள் தலைவர் அதற்கு உண்டான அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்.
சைடு இப்படி பார்க்க சொல்லுங்க சார்.
சார் சார் இப்படி பாருங்க சார், இப்படி பாருங்க சார்.
ஆகவே மிக விரைவில் எல்லா பதவிகளும் நிரப்பப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
அடுத்த சுற்றுப்பயணம் என்னைக்கு தலைவரே?
அதுதான் நீங்க முதல் முதல்ல தளபதி அவர் ஆரம்பிச்சு வச்சாரு.
அண்ணா அண்ணா கேமராண்ணா கேமராண்ணா சென்னை தவிர்த்து அண்ணா கேமராண்ணா.
அதன் அடிப்படையில தான் சென்னையில ஆரம்பிச்சாரு.
அடுத்த சுற்றுப்பயணம் ரெடி ஆயிடுச்சா?
வேற ஏதாவது மாவட்டத்துக்கு போறாரா
சென்னையில ஆரம்பிச்சாரு. அதுதான் இன்னைக்கு எல்லாமே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இன்று எல்லாருமே செஞ்சிருக்கிறோம் என்பதை
இல்ல, அடுத்த
சார், இந்த சட்ட ஒழுங்கு பத்தி சொல்லி ஒரு அறிக்கையே கொடுக்கலீங்களே சார் தலைவர்.
தமிழகத்துல வந்து வெற்றி உங்க கட்சி தலைமையில தான் வந்து ஆட்சி அமைப்புன்னு சொல்றீங்க.
சார் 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 இங்க பாருங்க சார். சார்
புதுச்சேரியில நிலைப்பாடு என்ன சார் இருக்கு?
சார் இங்க பாருங்க. கேமரா பார்த்து சொல்லுங்கண்ணா.
எங்கள் தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அதையெல்லாம் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்
அடுத்த சுற்றுப்பயணம் என்னைக்கு?
சார், அடுத்த சுற்றுப்பயணம் கிளம்ப.
சார் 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 இந்த அறிக்கையை.